நமக. முருகா சரணம். ஆதித்தனுடைய ஏழு புத்திரர்கள் பற்றிய தகவல்கள். கர்ணன், காலந்தி, சுக்கிரீவன், தத்தியமகன், சனி, நாதன், மனு. நந்தியின் அருள் பெற்ற எட்டு பெயர்: சனகர், சனாதனர், சனந்தகர், சனத்குமாரர், வியாக்கியபாதர், பதஞ்சலி, சிவயோக முனிவர், திருமூலர். அஷ்ட பர்வதங்கள்: கையிலை, இமயம், யமகூடம், கந்தாமனந்தம், நீலகிரி, நிமிடதம், மந்திரம், விந்தியமலை. ஆத்ம குணங்கள்: கருணை, பொறுமை, பேராசையின்மை, பொறாமையின்மை, நல்லனவற்றில் பற்று, உலோகத்தன்மையின்மை, மனமகிழ்வு, தூய்மை. எண்வகை மங்களங்கள்: கண்ணாடி, கொடி, சாமரம், நிறைகுடம், விளக்கு, முரசு, ராஜ சின்னம், இணைக்கயல். எண்வகை எட்டு வகை வாசனை பொருட்கள்: சந்தனம், கோட்டம், கஸ்தூரி, கற்பூரம், குங்குமம், பச்சிலை, அகில், விளாமிச்சை வேர். ஏழு வகை பிறப்புகள்: தேவர், மனிதர், விலங்குகள், பறப்பவை, ஊர்பவை, நீர் வாழ்பவை, தாவரம். ஈரேழு உலகங்கள். முதலில் மேல் உலகங்கள்: பூமி, புவர்லோகம், தபோலோகம், சத்தியலோகம், ஜனோலோகம், மகர்லோகம், ஸ்வர்கலோகம். ஈரேழு உலகங்கள் கீழ் உலகங்கள்: அதலம், கிதலம், சுதலம், இரசாதலம், தவாதலம், மகாதலம், பாதாளம். அஷ்ட ஐஸ்வர்யங்கள்: தனம், தானியம், பசு, அரசு, புத்திரர், தைரியம், வாகனம், சுற்றம். குபேரனிடமிருக்கும் நவநிதிகள்: சங்கநிதி, பதுமநிதி, கற்பநிதி, கச்சப்பநிதி, நந்தநிதி, நீலநிதி, மகாநிதி, மகாபது பதுமநிதி, முகுந்தநிதி. நவநாகங்கள்: ஆதிசேஷன், கார்கோடகன், அனந்தன், குளிகன், தட்சன், சங்கபாலன், மதுபன், மகாமதன், வாசுகி. எண்வகை போகங்கள்: அணிகலன், தாம்பூலம், ஆடை, பெண், பரிமளம், சங்கீதம், பூம்படுக்கை, போஜனம். நம் நன்மை தரக்கூடிய தச தானங்கள்: நெல், எள், உப்பு, தீபம், மணி, வெள்ளி, வஸ்திரம், சந்தனக்கட்டை, தங்கம், நீர்ப்பாத்திரம். நன்றி.